குடிக்கும் தண்ணீரை மாற்றி குடித்தால் சளி பிடிக்குதா? அப்போ உங்கள் உடலில் என்ன பிரச்சனை இருக்கு பாருங்க. ஆனால் அது நல்லதுதான். நாம் தினமும் அருந்தும் குடிநீர் உடலின் ஆரோக்கியத்திற்கு தவிர்க்க முடியாத முக்கியமான ஒரு பகுதி. சிலர் பல ஆண்டுகளாக ஒரே இடத்தின் தண்ணீரை மட்டுமே குடித்து பழகியிருப்பார்கள். ஆனால் திடீரென வேறு இடத்தின் நீரை குடிக்கும் போது சிலருக்கு சளி, காய்ச்சல் போன்ற உடல்நல பிரச்சனைகள் ஏற்படுகின்றன. இதற்கு என்ன காரணம்? நீர் மாற்றம் எவ்வாறு உடலில் தாக்கத்தை ஏற்படுத்துகிறது? இது உடல்நலம் குறித்த முக்கியமான தகவல்களை எவ்வாறு வெளிப்படுத்துகிறது? இந்த செய்தியில் தண்ணீரை மாற்றி குடிக்கும் போது உடலில் ஏற்படும் மாற்றங்கள், அதன் பின்னணி, ஆரோக்கியம் குறித்த சாத்தியமான விளக்கங்கள் ஆகியவற்றை பார்ப்போம். ஒரே ஊரில் நீண்ட நாட்களாக ஒரே வகை தண்ணீரை அருந்தி பழகியவர்கள் திடீரென வேறு ஊரில் நீர் மாற்றி குடிக்கும் போது சளி, காய்ச்சல் போன்ற உடல்நல பிரச்சனைகளை எதிர்கொள்வது பொதுவாக காணப்படும் ஒரு நிலையாகும். இதற்கு காரணம் என்ன? உடல்நலம் தொடர்பான உண்மைகளை விரிவாக பார்ப்போம். பல வருடங்களாக ஒரே வகை தண்ணீரை அருந்தியவர்களுக்கு உடல் அந்த தண்ணீரில் உள்ள தாது பொருட்களுக்கே பழகியிருக்கும். திடீரென வேறு தண்ணீரை குடிக்கும் போது அதில் புதிய வகையான தாது பொருட்கள் கலந்திருப்பதால் சிறுநீரகம் அவற்றை உடலுக்குள் சேர்க்கும். இதனால் உடலில் நீண்ட நாட்களாக உள்ள கழிவுப் பொருட்கள் வெளியேற்றப்பட தொடங்கும். இதன் விளைவாக சளி, காய்ச்சல், மலச்சிக்கல் அல்லது அடிக்கடி மலம் போதல், உடலில் உள்ள பாக்டீரியா மாற்றம் ஆகியவை ஏற்படக்கூடும். தண்ணீரை மாற்றி குடித்தும் உடலில் எந்த மாற்றமும் ஏற்படவில்லை என்றால் அந்த நபரின் உடல் ஆரோக்கியமான நிலையில் இருப்பதாக அர்த்தம். ஆனால் சளி, காய்ச்சல் போன்ற பிரச்சனைகள் வந்தால் உடலில் நீண்ட காலமாக தேங்கியிருந்த கழிவுகள் வெளியேறுவதாக பொருள். இதன் மூலம் இரத்த பரிசோதனை அல்லது ஸ்கேன் போன்ற மருத்துவ பரிசோதனைகள் இல்லாமலேயே உடலின் ஆரோக்கிய நிலையை அறிந்து கொள்ள முடியும். ஆரோக்கியமான வழிமுறைகள். ஒரே வகை தண்ணீரில் பழகாமல் அதனை மாற்றி மாற்றி குடிக்கும் பழக்கத்தை வளர்த்துக் கொள்ளலாம். கொதிக்க வைத்த நீர் மட்டுமல்லாது இயற்கையான தண்ணீரையும் உடலில் சிறிது சிறிதாக பழக்கிக் கொள்ளலாம். உடலில் தேவையான தாது பொருட்கள் இருக்குமா என உணவு பழக்க வழக்கங்களையும் சரிபார்க்கலாம். தண்ணீரை மாற்றி குடிக்கும் போது ஏற்படும் உடல்நல பிரச்சனைகள் உண்மையில் உடலில் நீண்ட நாட்களாக தேங்கியுள்ள கழிவுகளை வெளியேற்றுவதற்கான ஒரு நல்ல அறிகுறியாகும். பயப்படாமல் உடல் ஆரோக்கியத்தை பராமரிக்க சிறந்த உணவு மற்றும் நீர் பராமரிப்பை மேற்கொள்ளுங்கள்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் bharatmail24 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.